அந்த இரவு நூலகம் மறைந்திருந்தது. ஒரு அசாதாரண பரிதாபமான அமைதியில் மூடியிருந்தது. வழக்கமான மாணவர்கள் ஒலிகளெல்லாம் மங்கி இருளின் ஆளை போல் கீழிழந்திருந்தது. அங்கு ஒளி மாத்திரமல்ல, நிழலே உயிரோடு சுழன்று கொண்டிருந்தது, நம்மை நோக்கியிருந்தது. நானே புத்தகங்களை சேர்த்துக் கொள்கிறபோது தீய முன்னறிவிப்பு என் இதயத்தில் பதிந்து பிடித்தது. தூரத்திலிருந்து மெதுவாக குருதியான நடைபொய்கைகள் கேட்டன. அந்தந்த புள்ளிகளின் இடையே ஒரு பெண்மணி தோன்றினாள். அவள் அசுத்தமான பாழான உடைகள் அணிந்தே, முடி குழப்பமாக சிதறி துக்கத்தில் மூழ்கிய கண்ணாடிகள் போல இருந்தாள். அவள் நெருங்கி வந்து கண்ணீர் கலந்த குரல் குளிர்ச்சியாய் அவசரமின்றி சொன்னாள். என் மகள் எங்கே? அவளது வார்த்தைகள் இறைவனிடமிருந்து வந்த கூகளிப்பு போல் ஒலித்தன. நான் பயத்தில் மூச்சு பிடித்து நிற்க அதிர்ச்சியால் கற்றுக்கொண்டேன். நீ யார்? இங்கே என்ன வேறு உள்ளது? அவள் தலை சாய்த்து அவலமான புன்னகை முகத்தில் தெரிய வந்தது. குரல் உருகினாலும், என் சிறுமி கலைந்து விட்டாள். இங்கேவே சுழற்சியில். அவளது ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆழமான வேதனையும் துயரமும் நுழைந்து சுற்றுவட்டாரம் இருண்ட மண்டபம் போல மாறியது. நிழல்கள் நெருங்கி சுழன்றன. அவள் மெதுவாக பாய்ச்சலாக எனக்கு அருகே வந்தாள். கைகள் அசத்தலும் குளிராக நனைந்தன. ஆசைகளால் பிணைக்கப்பட்டிருந்தன. அவளைத் தொடர்ந்து நான் செல்ல முடியவில்லை. உள்ளறிவு ஓடும்படி அழைத்தது. முதல் முறையாக அந்த பெண் மீண்டும் குரல் உயர்த்தி, அவள் இங்கே இருக்கிறாள், மறையாதாய். அந்த குரல் கேட்டு நான் ஓடிக்கூற மறைந்த தெருக்களில் அவள் அழுகிய கூச்சல் தொடர்ந்தது. பிறகு எழுந்தபோது என் அயலவர் என்னை கைப்பிடித்துக் கொண்டிருந்தார். அந்த இரவு என் மூளையில் ஊறி முற்றி தொட்டது. ஒரு துக்கமடைந்த ஆன்மா கண்களை மூடியதற்கும் முதுகு திரும்பாமல் மகளைத் தேடும் ஒரு பெண்ணின் அச்சமூட்டும் காடு.